Nilgiri மாவட்டம் உதகை மார்க்கெட் மணிக்கூண்டு பகுதியில் உள்ள டாஸ்மாக் மதுக்கடை முக்கிய இடத்தில் இருப்பதாலும் தற்போது சீசன் என்பதாலும் தினசரி உள்ளூர் மக்கள் மற்றும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து மது வாங்குவதால் மது விற்பனை எப்போதும் மும்முரமாக இருக்கும். இந்நிலையில் மதுவில் தண்ணீர் கலந்து விற்பனை செய்யப்படுவதாகவும் ஒரு சில நேரங்களில் பிற வஸ்து பொருட்களை மதுவில் கலந்து விற்பனை செய்யப்படுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஊட்டியில் உள்ள டாஸ்மாக் மேலாளர் மற்றும் சென்னையில் உள்ள டாஸ்மாக் பறக்கும் படைக்கு புகார் வந்ததாக கூறப்பட்ட நிலையில் கடந்த ஆறாம் தேதி சென்னையில் உள்ள டாஸ்மாக் பறக்கும் படையினர் ஊட்டி மணிக்கூண்டு பகுதியில் டாஸ்மாக் கடையில் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் மதுக்கடையிலிருந்து குறிப்பிட்ட மது வகைகளை ஆய்வுக்கு எடுத்துச் சென்றனர். இதில் டாஸ்மாக் மதுக்கடையில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த மதுவில் தண்ணீர் உள்ளிட்ட ஒரு சில பொருட்கள் கலந்து விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்ததாகவும் இதனைத் தொடர்ந்து மணிக்கூண்டு டாஸ்மாக் கடையில் மேற்பார்வையாளர்களாக பணியாற்றி வந்த உமேஷ் மற்றும் சதீஷ் ஆகிய இரண்டு பேரை பணியிடை நீக்கம் செய்து நீலகிரி மாவட்ட டாஸ்மாக் மேலாளர் கண்ணன் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் சுற்றுலா தலமான நீலகிரியில் அவ்வப்போது டாஸ்மாக் மதுக்கடைகளில் அடிக்கடி ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.